வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியில் பஞ்ச புராண பாராயணம் மற்றும் நற்சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்பான செய்திகள். எங்களோடு இணைய மறவாதீர்கள். மேலும் அலையொலி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறவாதீர்கள். தமிழ்நாடு தஞ்சாவூரை சேர்ந்த கைலை அறக்கட்டளையின் சார்பில் பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியில் பஞ்ச புராணம் பாராயணம் செய்யும் விழா பள்ளி மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. ஐந்து பாராயணங்களிலிருந்து பஞ்சபுராணம் பாராயணம் செய்யும் விழாவில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க, பள்ளி மேலாளர் வாரிய குழுவினர் மற்றும் பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பஞ்சபுராண பாராயணம் செய்த தமிழ் பள்ளிகளில் தேசிய வகை பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி நிர்வாகம் சிறப்பான ஏற்பாடுகளை செய்ததுடன், அதிகமான மாணவர்கள் பஞ்சபுராண பாராயணத்தில் ஈடுபாடு காட்ட வழிவகுத்ததுடன், அதிகமான மாணவர்கள் விழாவில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியாக கருதப்படுவதாகவும், ஓர் உதாரண பள்ளியாக முதல் நிலையில் அனைத்து சிறப்புகளை கொண்ட பள்ளியாக பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளி இருந்து வருவது பாராட்டுக்குரியது என தெரிவித்தார். கைலை அறக்கட்டளை மூலமாக பஞ்சபுராணத்தை பாராயணம் செய்யும் தொண்டினை உலகில் உள்ள 25 நாடுகளில் பரப்பி வருகின்றது என்றும், அதுபோல மலேசியாவில் உள்ள தமிழ் பள்ளிகளில் மலேசிய இந்து சங்கம் மற்றும் இதர தன்னார்வ இந்து சமய இயக்கங்களின் மூலமாக பயிற்றுவிக்கப்பட்டு வருவதாக கைலை அறக்கட்டளையின் நிறுவனர் முனைவர் துரைசாமி ஐயா தெரிவித்தார்.
திருச்சிற்றம்பலம். அடியேன் கைலை துரைசாமி. நான் இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சாவூர் பகுதியிலிருந்து இங்கே வந்திருக்கின்றேன். நான் இந்த சைவ சமய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் பல்வேறு பணிகளை செய்து வருகின்றோம். இதை கைலை அறக்கட்டளை என்ற அதிகாரப்பூர்வ பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் மூலமாக செய்து வருகின்றோம். உலகம் முழுவதிலும் இதற்கு உறுப்பினர்கள் இருந்து, பயனாளர்கள் இருந்து, இது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் என்பது போல வேகமாக வளர்ந்து வருகிறது. இப்படி பல்வேறு பணிகள் நாம் செய்வதிலே ஒரு முக்கியமான பணி இந்த பஞ்சபுராணம் பாராயணம் என்பது. இந்த பஞ்சபுராணம் என்பது நம்முடைய திருமுறைகளில் இருக்கின்ற தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். இந்த ஐந்து புராணங்களிலிருந்தும் ஒரு பாடலையாவது பாட வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம். அந்த அளவிலே இந்த பஞ்சபுராணம் பாராயண இயக்கம் என்கின்ற இயக்கத்தை நாம் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தொடங்கி இன்று 27 நாடுகளிலே அது சிறப்பாக நடந்து வந்திருக்கின்றது. மலேசியாவில் மிகச்சிறந்த அளவிலே இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நமது பள்ளியிலே இங்கே சான்றிதழ் வழங்கும் விழா செய்கின்றோம். இது எங்களுடைய சான்றிதழ். இது இன்று SJKT Permatang Tinggi Simpang Ampat இந்த ஏரியாவில் இருக்கின்ற நம்முடைய தமிழ் பள்ளியிலே 200 மாணவர்கள் இதுவரை இந்த பஞ்சபுராணத்தை பாராயணமாக ஒப்புவித்து இன்று சான்றிதழ் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக இன்னும் 300 மாணவர்கள் கூடிய விரைவிலே பெறப்போகின்றார்கள். இந்த மலேசியாவில் பல்வேறு பள்ளிகளிலே பல்வேறு மாவட்டங்களிலே இது நடந்தாலும் இந்த பள்ளிதான் முதன்மை பள்ளி, முன்மாதிரி பள்ளி. அதிகப்படியான மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு அவர்களும் பலனடைகிறார்கள், பள்ளிக்கும் பெருமையை சேர்க்கின்றார்கள். அந்த அளவிலே இந்த பள்ளியின் நிறுவனர்கள், வழிகாட்டிகள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியைகள் அனைவரையும் நாம் பாராட்டி வாழ்த்துகின்றோம். இந்த சமயம் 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 என்கின்ற இந்த விதையை இளம் வயதிலேயே குழந்தைகளுக்கு பதிக்க வேண்டும். அவர்கள் நல்ல ஒழுக்கத்துடனும் நல்ல கல்வியுடனும் அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும். சமயமும் வளர வேண்டும், குழந்தைகளும் வளர வேண்டும். இரண்டும் இரண்டு கண்கள் போல நமக்கு. அதுதான் நம்முடைய இயக்கம். இந்த இயக்கம் இன்று உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கின்றது. மற்ற தமிழ் பள்ளிகளிலும் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த அளவுக்கு இன்னும் வரவில்லை. இந்த பள்ளி முன்மாதிரியாக சென்று கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடனும் பாராட்டுதலுடனும் இந்த நிர்வாகத்திற்கு நாம் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் கைலை துரைசாமி. நானே இந்த கைலை அறக்கட்டளையின் நிறுவனர். எனக்கு உதவியாக ஐயா சுதேசன் ஐயா சிவமுனீஸ்வரர் ஆலயம் கேஎலிலிருந்து இருக்கிறார்கள். சுரேஷ் ஐயா கேஎலிலிருந்து இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த மலேசியாவிலே இந்த இயக்கத்தை விரிவுபடுத்துவதில் எனக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுகிறார்கள். இது போன்ற ஒரு பள்ளியை நான் எங்கும் பார்த்ததில்லை. அப்படி ஒரு சிறந்த பள்ளியாக இருக்கின்றது. எனக்கு இந்த அனுபவம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்துகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கல்வியும் ஆன்மீகமும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு அவசியமான ஒன்று என்றும், அதற்கு இளம் வயதிலிருந்தே கல்வியும் ஆன்மீகத்தில் மாணவர்களை ஈடுபடுவதுடன் எதிர்காலத்தில் சிறந்த மாணவர்களுக்கான உருவாக அடித்தளமாக அமையும் என்றார் பள்ளி மேலாளர் வாரிய குழுவின் தலைவரான டத்தோஸ்ரீ கா. புலவேந்திரன்.
வணக்கம். தமிழ்நாட்டிலிருந்து இங்கே சிறப்பு வருகை புரிந்து கைலை அறக்கட்டளையின் நிறுவனர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கைலை துரைசாமி அவர்களுக்கு எனக்கு மனித வாழ்க்கையில் ஆன்மீகம் கல்வியும் மிக மிக முக்கியமானது, இரண்டு கண்கள் போல. அந்த வகையில் வந்து நமது பெர்மாத்தாங் திங்கி பள்ளி மாணவர்கள் ஏறக்குறைய ஒரு 170க்கு மேற்பட்ட மாணவர்கள் கடந்த 6 மாதமாக இந்த பஞ்சபுராணத்தை பாராயணம் செய்து இன்றைக்கு இந்த சான்றிதழ் சிறப்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வேளையில் வந்து இந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கு இந்த கோகிலவாணி அவர்களுக்கும் எப்பொழுதும் என்னோட உரையில் சொல்லுவேன், ஆன்மீகமும் கல்வியும் மிக மிக முக்கியம் என்பது. அந்த வகையில் இறைவன் அருளால் இன்றைக்கு வந்து இந்த பஞ்சபூரண பாராயணத்தோட சான்றிதழ் வழங்க விழா வந்து விமர்சையாக அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக அந்த தழுவிய நிலையில் வந்து ஆன்மீகத்தை வந்து பின்பற்றுறதில்லை. மலேசியாவில் இந்து சங்கம் என்பது இருக்கு. அவங்க நிறைய வந்து தேவார வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டிலேருந்து புதியதாக இவங்கெல்லாம் ஒரு முனைவர் என்ற இதில் வந்து பார்த்தாக்க இன்னும் நிறைய வந்து அவர்கள் வந்து புலமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் நம்ம மாணவர்களுக்கு வருங்காலத்தில் வந்து சிறந்த ஒழுக்கமான பண்பாடோட செல்லக்கூடிய ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துருக்காரு. நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பஞ்சபுராணத்தில் உள்ள தேவாரம், இறைவனின் துதிப்பாடல்களை மனனம் செய்து சிறப்புடன் பாராயணம் செய்த மாணவர்கள் பாராட்டிய டத்தோஸ்ரீ க. புலவேந்திரன் அவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு நல்கி போதிய பயிற்சிகளை அளித்து மாணவர்களை தயார் செய்த ஆசிரியர்களுக்கு நன்றி பாராட்டினார்.
நான் பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி கோகிலவாணி. என்னுடைய ஒரே நோக்கம் என்னவென்றால் சமயம், அதோடு கல்வி கேள்விகள் மாணவர்கள் சிறக்கும் போது அவர்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவார்கள் என்பதே என்னுடைய நோக்கம். அந்த வகையில் இன்று நம்முடன் முனைவர் ஐயா துரைசாமி அவர்கள் மற்றும் டத்தோஸ்ரீ அவர்கள், இந்து சங்க வட்டார அல்மா அவர்கள் இணைந்து நாம் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றோம். வரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சி இன்னும் மிக விமர்சையாக கொண்டாடுவதற்கு நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் முனைவர் ஐயா அவர்களுக்கு என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மாணவர்கள் இந்த நிகழ்வில் சான்றிதழ் பெறுவது பள்ளிக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இணைப்பு ஒரு செயல்பாங்கு, லிங்க் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் நம்ம இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கல்வி அமைச்சு வந்து இதுதான் விரும்புகிறாங்க. மற்றவர்களோடு இணைந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு அவங்களுடைய கொள்கை. அதே கொள்கையை சமய ரீதியாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடன் சேர்ந்து இணைந்து செயலாற்றுகின்ற வாரிய குழு, பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பிறகு பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக நான் ஒன்று சொல்ல வேண்டும். இந்து சங்க வட்டாரம், அவங்க அல்மா வட்டாரத்தையும் நான் சொல்லணும். அதே வேளையில் ஜலான் பாரு முனீஸ்வரர் கோயில், அவங்க மூலயமா வந்து நிறைய நம்ம வந்து சமய வகுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த சமய வகுப்பு பார்த்தீங்கன்னா கட்டாய கல்வியாக நான் கொண்டு வந்துட்டேன். முன்ன வந்து அது கட்டாய கல்வி இல்லாமல் வந்து யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்து கலந்து அதை சிறப்பிக்கலாம். ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து நிறைய பிள்ளைகள் பங்கெடுக்க மாட்றாங்க. கட்டாய கல்வி, அதாவது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சமய வகுப்பு நடத்தும் போது மாணவர்கள் வந்து நிறைய இதில் ஆர்வம் காட்டுறாங்க, பெற்றோர்களும் ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜலான் பாரு ஐயா முனீஸ்வரர் கோயிலுக்கு இந்த வேளை நான் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். அதே வேளையில் என்னோடு இணைந்து சேர்ந்து செயலாற்றுகின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றி.